நிச்சயமா மேம். அடுத்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு.
செவ்வாய்க்கிழமையில உண்மையிலே அவங்க வந்து மூர்க்கத்தனமா அடுத்தவங்களுக்கு தோற்றம் அளிப்பாங்க. ரொம்ப ஹார்டா இருக்கும் அவங்களுக்கு. பொதுவா ஒரு குழந்தை செவ்வாயில பிறந்துருச்சுன்னா ஐயோ செவ்வாய் தோஷம் இருக்குன்னு கூட நம்ம பழைய ஆட்கள்லாம் இன்னமும் நம்பிக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த செவ்வாயினுடைய அந்த உணர்வுங்கிறது அவங்களுக்கு அதிகமா இருக்கும்.
ம்.
ஆஹ் சட்டுன்னு கோவப்பட்டு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயல்பா வந்துடும். அப்போ இவங்க ரொம்ப பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செவ்வாய்க்கிழமை சந்திர ஓரையில அம்பாள் வழிபாடு இவங்க பண்ணணும். அந்த அம்பாளுக்கு பிரியமான மஞ்சள் வஸ்திரம் இவங்க பயன்படுத்தினாங்கன்னா ஒரு சாந்தமான ஒரு தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இயல்பிலேயே உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கடகம் அப்படிங்கிற ராசியை எடுத்துட்டோம்னாவே அங்கே செவ்வாய் நீச்சமாக இருப்பார், அங்கே குரு உச்சமாக இருப்பார். அப்போ அந்த செவ்வாயை வந்து சரி பண்ணுறவர் யாருன்னா அந்த குருவா குருவாக தான் இருப்பாங்க.
ம்.
அதனால அந்த மஞ்சள் வஸ்திரத்தை நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி அந்த மஞ்சள் நிற பழங்களை வச்சு முக்கியமாக சொல்லணும்னா அன்னாச்சி பழம் ரொம்ப விசேஷமானது. இந்த அன்னாச்சி பழத்தை வச்சு நெய்வேத்தியமாக வச்சு அவங்க சாமி கும்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை அந்த சந்திரனுடைய ஓரையில் இதை பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்கள் நிறைய கிடைக்கும்.